எல்லாருக்கும் வணக்கம். முருகாசரணம், சண்முகாசரணம். இன்றைக்கி இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணிகை மலையில் பாடிய இருநூற்றி எண்பத்தி ரெண்டாவது பாடலான சினத்தவர் முடிக்கும். அதாவது நம்மை பகையாய் நினைக்கிறவங்க, நம்மை கடுஞ்சொல் பேசுகிறவங்க, நம்மளை எள்ளி நகையாடுகிறவர்கள், இது போல் நம்மை கஷ்டப்படுத்துகிறவங்க கிட்ட இருந்து எப்படி திருப்புகழ் மூலமாக அவர்களுக்கு பதிலடி கொடுப்பது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே திருப்புகழ் பற்றி நிறைய வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய திருப்புகழ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதுக்குன்னு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். முடிந்தவர்கள் அது எல்லாமே பாருங்கள். உங்களால் முடிந்த ஒரு திருப்புகழ் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை பார்க்க முடியும். கருணை கடலான அருணகிரிநாதர் அருளிய இந்த திருப்புகழ் பாடலை எப்படி பதம் பிரித்து பாடுவது அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லைட்லையே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பாடுவதற்கு ரொம்பவே எளிமையாக இருக்கும். திரும்ப திரும்ப ஒரு முறை இரண்டு முறை பாடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பாடல் உங்கள் மனசுக்கு நல்ல வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். இந்த பாடலை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இதனுடைய பின்னணியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அருணகிரிநாதர் முருகப்பெருமானை நினைத்து அவர் ஒவ்வொரு கோவில்களாக சென்று அவருடைய சிறப்புகளை பாடி நமக்கு வந்து அருளை செய்திருக்கிறார். அப்படி அவர் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தோற்றங்களை கொண்டு சில பேர் வந்து அவரை எள்ளி நகையாடி சிரித்திருக்கிறாங்க. அவருடைய பாடல்களுடைய பண்பினை பற்றியும் அவருடைய உடல் அமைப்புகளை பற்றி அவரை வந்து பார்த்து ரொம்பவே பழித்து பரிகசித்திருக்கார்கள். பரிகசித்து அப்படின்னாலே அது வந்து கிண்டல் செய்திருக்கிறாங்க. அதை பார்த்து அவருக்கு சற்று கொன் மனம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. என்னையனே நின் திருப்புகளையும் திருப்புகழை பாடும் சீலமிக்க அடியார்களையும் இவர்கள் நிந்தித்தது முறையா? அதாவது அதாவது முருகப்பெருமானுடைய அடியார்கள், அவரை வணங்கக்கூடிய எல்லோருமே அவருடைய அடியார்கள் தான். அப்படிப்பட்ட அந்த அடியார்களை இவர்கள் நிந்திக்கிறது சரியா அப்படிங்கிற மாதிரி அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானிடம் வினாவுறார். இப்படிப்பட்டவர்களை அழிக்கக்கூடிய ஒரு நெருப்பு வேணுமே, அது திருப்புகழாகட்டும் என்று முருகப்பெருமானிடம் அவர் வந்து வேண்டுதல் வைத்து இந்த பாடலை அவர் பாடுகின்றார். அப்பொழுதே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அவரை எள்ளி நகையாடினவங்க எல்லாரையுமே முருகப்பெருமான் வந்து சாம்பலாக மாற்றிவிட்டார். அப்போது திருப்புகழுடைய அதி அற்புதமான ஆற்றல் வந்து என்னதான் சொல்லுங்க, என்ன நினச்சி வேண்டுதல் வச்சாலும் அது நமக்கு அப்படியே கொடுக்குது பாருங்களேன். இதை பார்த்த உடனே அருணகிரிநாதரோ என்ன சொல்லிட்டாரு, இவங்க வந்து அறிவில்லாமல் செய்த இந்த ஒரு செயலுக்காக அவர்களுக்கு அழிவு அப்படிங்கிறது ஒரு தண்டனை ஆகுமா, அதனால் அவர்களை மன்னிச்சு அவங்களுக்கு மீண்டும் வந்து உயிர் கொடுங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை நினச்சி இந்த ஒரு திருப்புகழ் பாடும் பொழுது சாம்பலாக கிடந்தவர்கள் அனைவருமே திரும்பவும் உயிர் பெற்று எழுந்தார்கள்.
திருப்புகழ் அழிக்கவும் செய்யும் அருளவும் செய்யக்கூடிய ஆற்றல் உடையது அப்படிங்கிறத சுவாமிகள் திருவடி தாமரையின் மீது வீழ்ந்து அடியார்கள் அனைவருமே மன்னிப்பு கேட்டு, சுவாமி குருநாதா, உங்களுடைய புகழ் தெரியாம நாங்கள் உங்களை வந்து நிந்திச்சு விட்டோம், அதனால எங்களை மன்னிச்சு உங்களை அடிமையாக எங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அருணகிரிநாதர் சுவாமிகள் அவர்களுக்கு அபயம் தந்து அவர்களையுமே தமது அடியார் திருக்கூட்டத்திற்குள்ள சேர்த்து கொண்டு அவர்களை வந்து ஆட்கொண்டருளினார் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த திருப்புகழ் நம்ம எதற்கெல்லாம் பாடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் இல்லையா? இந்த பாடலை நீங்கள் பாடுவதனால உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பேசுகிறாங்களோ, உங்களுடைய வாழ்க்கையை கண்டு அவங்க வந்து எள்ளி நகையாடுறாங்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு திருப்புகழ் நிச்சயமாக பதிலடி கொடுக்கும். எதிரிகளாக நினைக்கிறவங்களுக்கு கூட பதிலடி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த திருப்புகழ் நீங்கள் பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த ஒரு கதையை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லியிருந்தேன். இதை நீங்கள் கேட்டாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு புரிதல் கிடைச்சிரும். இப்போது அந்த பாடலை நம்ம வந்து பார்க்கலாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன் திமி திமி திமிதின் தகு தகு தகுதன் தனபேரி தடுட்டுடு டுடுடென்ட் என துடி முழக்கம் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடல் சங்கரித்த மலை முற்றும் சிரித்து எரி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணியில் இருக்கும் பெருமாளே. முருகப்பெருமானுடைய அடியார்களை கோபமாக பார்த்தாலோ அவர்கள் மீது பகை கொண்டார்களோ அவர்களுடைய குடும்பத்திற்கும் சரி, அது எல்லாமே வந்து திருப்புகழ் நெருப்பாகி அவர்களை அடியோடு அழிக்கும் அப்படி என்பதை எல்லோருமே நாம் தெரிஞ்சுக்கணும். அதே போல முருகப்பெருமானுடைய அடியார்களாகிய நாம் பாடினாலும் சரி, படித்தாலும் சரி, அல்லது இந்த பாடலை கேட்டாலும் சரி, மீண்டும் நிச்சயம் நாம் நினைத்தது எல்லாமே முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்கும். கடைசியில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நாலு வரிகள் முருகப்பெருமானுடைய புகழை பாடுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எல்லா சத்தத்தோடும் முழங்கி, அதாவது பேரிக்கைகள் முழங்கவும் சரி, உடுக்கைகள் முழங்கவும், சேனைகளோடு போர் புரிய வரக்கூடிய அந்த அசுரர்களுடைய கோபத்தை அறுத்தெறிந்து அவருடைய சிறிய புன்னகையினாலேயே அவர்களை எரித்து சாம்பலாக்கிய அப்படிப்பட்ட ஒளிமிக்க வியல் உடைய முருகப்பெருமானே அப்படின்னு அவருடைய புகழை பற்றி தான் இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. அதே போல் வள்ளி அம்மையை திருமணம் செய்து திருத்தணியிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமாளே அப்படிங்கிற மாதிரி அவருடைய பெருமைகளை பற்றி இந்த பாடலில் வந்து கொடுத்துருக்காங்க.
நம் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான திருப்புகழில் இந்த ஒரு பாடலும் வந்து முக்கியமானது. முடிந்தவர்கள் எல்லோருமே இந்த பாடலை வந்து மனப்பாடம் செய்துக்கோங்க. நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களை திரும்பவும் நாம் அவர்களுக்கு கஷ்டத்தையே கொடுக்காம இந்த ஒரு பாடலை பாராயணம் செய்தாலே போதும், அதற்குண்டான பதிலடியை முருகப்பெருமானை கொடுத்துடுவார். அதனால் இந்த ஒரு பாடலை நீங்கள் தினம்தோறும் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் பாராயணம் பண்ணலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு வந்து அவர் அருளி இருப்பார். அதனுடைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம சேனலில் ஒளிபரப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர இந்த திருப்புகழ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை மற்றவர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.